மகளிர் இணையம் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்போ வந்து நம்ம காளான் கிரேவி எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு வந்து இரநூறு கிராம் வந்து காளான் எடுத்து அரிஞ்சு இந்த மாதிரி கழுவி வச்சிடணும். அடுத்தது அடுப்பில் வந்து தவா வைத்து அதில் தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். ரொம்ப எண்ணெய் தேவையில்ல, கொஞ்சமாக ஊற்றிக்கினா போதும். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. பூண்டு பெருஞ்சீரகம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். அதை போட்டு கொஞ்சம் லைட்டாக வதக்குவோம். அடுத்தது வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சு அதையும் போட்டு நல்லா வதக்குவோம். இந்த காளான் மஷ்ரூம் வந்து மிகவும் ஆரோக்கியமானது உடம்புக்கு. புரோட்டீன் இதில் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம வந்து வாரத்தில் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம இதை சாப்பிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது தக்காளி, ஒரு ஒரு பெரிய தக்காளி நல்லா அரிஞ்சு பொடி பொடியாக அரிஞ்சிட்டு அதையும் போட்டு நல்லா வதக்குவோம். இப்போ தக்காளி வதங்கிடுச்சு. அடுத்தது பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை போட்டு அதையும் நல்லா வதக்குவோம். அடுத்தது பூண்டு இந்த மாதிரி நசுக்கி வச்சுக்கணும், இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுக்கணும் பொடி பொடியாக. அதையும் அதில் போட்டு நம்ம வதக்கிப்போம். அடுத்தது இஞ்சி ஒரு சின்ன ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு எடுத்து அந்த மாதிரி நசுக்கி வச்சுக்கிட்டு அதை இதில் நம்ம போட்டு வதக்கலாம். காளான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக செரிக்காது, அதனால் இஞ்சி போட்டால் தான் அதுக்கு நல்லது. அடுத்தது கழுவி வச்ச காளானை நம்ம இதில் போட்டுடுவோம். போட்டுட்டு இதையும் நல்லா வதக்குவோம். இதை நம்ம காளானை வந்து வதக்கக்குள்ளே என்ன பண்ணிடணும், தீயை வந்து ரொம்ப அதிகமாக வைக்கக்கூடாது, ஸ்லோ பண்ணிடலாம்.
அடுத்தது மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவு. இந்த கிரேவி வந்து நம்ம செஞ்சு சாப்பிடக்குள்ள இது அச்சசல் கோழிக்கறி மாதிரியே இருக்கும். இது கோழிக்கறி குழம்பு வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கும். மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு போட்டிருக்கலாம். அதையும் போட்டு லைட்டாக நம்ம வதக்கிக்குப்போம். இப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, இது கோழிக்கறி மாதிரியே நல்லா இருக்கிறதுக்காக அதையும் நம்ம போட்டுக்குவோம். அதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் நான் ஏற்கனவே உப்பு போட்டுட்டேன், அது வீடியோவில் வரல. உப்பு நீங்கள் தேவையான அளவு போட்டுங்க. இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் வேகட்டும், ஒரு டென் மினிட்ஸு. இப்போ ஒரு மறுபடியும் வந்து ஒரு லைட்டாக ஒரு கிண்டி கிண்டிக்குவோம். இதை மூடி வேக வைக்கக்கூடாது, திறந்து வச்சே தான் வேக வைக்கணும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ கிரேவி ரெடி. இது வந்து இட்லி தோசை எல்லாத்துக்கும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். நல்லா சுவையாக இருக்கும், அச்சசல் கோழிக்கறி மாதிரி இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மேலும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.